நிறைய பேர் நீங்கள் சொல்கிறத கேட்டிருக்கலாம், நான் எப்படியாவது பெரிய ஆளாயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு. சி, இந்த எப்படியாவது அப்படிங்கிற வார்த்தையினுடைய உள்ள அர்த்தம் என்னன்னா, உங்களுக்கு எந்த ஐடியாவுமே இல்லைன்னு அர்த்தம். ஏதோ ஒரு ரூபத்தில் திடீர்னு தான் தோன்றித்தனமாக ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில் இருக்கிறது எப்படிங்க சாத்தியமாகும்? அந்த எப்படியாவதுங்கிற வார்த்தையை எடுத்துட்டு எப்படி பெரிய நபராக சாதனையாளராக மாறணும்னு ஒரு திட்டமிடுங்க. அந்த திட்டமிடல் இருந்ததுன்னா, அதாவது பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் நீங்கள் நினைக்க நீங்கள் நினைக்கின்ற தொட்டு விடுகின்ற தூரம் மிகவும் அருகில்தான். அதற்கு நீங்கள் இன்னொரு ஒரு சும்மா சின்ன விஷயம் என்ன பண்ணணும்னா, எல்லாரும் பயணிக்கிற சராசரியான பாதைகளை நீங்கள் பயணிக்காமல் யாருமே பயணிக்காத புதிய பாதைகளை ப பயணிக்கின்ற துணிவு உங்களுக்கு இருந்தால் உங்கள் வெற்றியை தடுப்பதற்கு யாருமே இல்லை. இதுதான் சாதனைக்கான சாவி. நிச்சயம் உங்களுக்கு பயன்பெறும் என்று நம்புகிறேன்.